நீதிபதி அவர்கள் கேட்கிறாரு, இந்த மாதிரி அந்த கூட்டத்துக்கு எல்லா விதிமுறைகளையும் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சா, இதை யார் செக் பண்ணது, அதாவது காவல்துறை இதெல்லாம் செக் பண்ணுச்சா, தண்ணீர் வழங்கப்பட்டது, அந்த மொபைல் டாய்லெட் ஃபெசிலிட்டி வழங்கப்பட்டது, இதெல்லாம் காவல்துறை செக் பண்ணுச்சா அப்படின்னும் போது தவெக சார்ந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, இது வரைக்கும் நடந்த இந்த நாலு மாவட்டங்கள்ல எப்படி எப்படிலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நாங்கள் எல்லா புரோட்டோகாலையும் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இங்கே ஒரே ஒரு விஷயம் தான், காவல்துறை அவர்கள் வந்து இந்த பேரிகேட் வச்சு பப்ளிக்கை கண்ட்ரோல் பண்ணுறது தவறிட்டாங்க, அதனால தான் இவ்வளோ பெரிய அசம்பாவம் நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு தவெக சார்பில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேள்வி கேட்டார், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, ஏன் Vijay அவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகலை, இமீடியட்டா ஏன் போகலை, ஏன் Vijay தரப்பு ஆட்கள் கூட யாருமே போகலை அப்படின்னு கேட்டாங்க. நல்ல ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட். அதுக்கு தவெக சார்ந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அப்பவே வர்றதுக்கு தான் இருந்தோம், திருச்சி விமான நிலையத்தில் ThalapathyVijay அவர்கள் ரெண்டு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு பர்மிஷனுக்காக போலீஸ் கிட்ட, நாங்க வந்து அங்க பார்க்கணும், இப்போ நாங்க அங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ இங்க வராதீங்க, நிலைமை சரியில்லை, அதாவது இங்க மக்கள் வந்து உங்க மேல ரொம்ப கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களை அங்கிருந்து அனுப்பத்தான் பார்த்தாங்களே தவிர எங்களுக்கு இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்கப்படலை அப்படின்னும் போது, பட் ஜட்ஜ் அவர் போய் காதுல வாங்கல. அவர் என்ன கேட்டாருன்னா, அதெல்லாம் சும்மா கதை, நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, அவங்க என்னதான் சொன்னாலும் நீங்க போயிருக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு பொதுமக்களா என்னோட என்னோட ஒரு ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க போயிருக்கணும் அப்படின்னாங்கன்னா, இப்போ அங்க ஏன் போகலை அப்படின்னு கேட்கறதும் அரசாங்க தரப்பு வக்கீலாக இருக்கட்டும், இல்ல காவல்துறையாக இருக்கட்டும், இல்ல திமுகவோட வாடகை வாய்களாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி நம்ம நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்களும் ஏன் நீங்க வரல அப்படின்னு கேட்கறாங்க. இன்கேஸ் அங்க போயிருந்தா அங்க எதுவும் கலவரம் உண்டானா, ஆல்ரெடி உங்களால நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க, மறுபடியும் இந்த கலவரத்துக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? இதெல்லாம் தாண்டி இவங்களே குண்டு வைப்பாங்களா, இவங்களே எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இவங்களே போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, இவங்களே ஏன் போலன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை அனுமதி கொடுக்கல. இதை பத்தி வந்து நீதி அரசரும் கேட்கல, மற்ற யாரும் கேட்கல. ஆனா பொதுமக்களுக்கு மட்டும் தெரியும் என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஒரு